குறிஞ்சி வேடுவர் மக்கள் நல சங்க ஆலோசனைக் கூட்டம் காரைக்குடி சூடா மணிபுரம் பாண்டிகோவில் பகுதியில் உள்ள குறிஞ்சி வேடுவர் மக்கள் நல சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது கூட்டத்திற்கு சங்கத் தலைவர் தங்கவேல் தலைமை தாங்கினார் செயலாளர் கரு லோகநாதன் முன்னிலை வகித்தனர் கூட்டத்தில் கரு நடராஜன் பழனிவேல் சங்கர் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது அதன்படி கொட்டகை அமைக்கும் தொழிலாளர்களின் குழந்தைகளை பள்ளியில் பிற குழந்தைகள் கொட்டகை அமைக்கும் தொழிலாளர்கள் குழந்தைகள் என கூறும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுவதால் அதை நீக்கி குறிஞ்சி வேடுவர் என்று அழைக்க அந்த பள்ளி ஆசிரியர்கள் அறிவுறுத்த வேண்டும் இருசக்கர வாகனங்கள் மூலமாகவோ அல்லது தலைச்சுமையாக பொருட்களுடன் செல்லும் தொழிலாளர்களை சில இடங்களில் போலீசார் அச்சுறுத்தி வருகின்றனர் இதை மாவட்ட போலீஸ் சூப்பரன்று தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்களது தொழிலாளர்களுக்கு போதிய வீடுகள் இல்லாததால் ஒரே வீட்டில் இரண்டு மூன்று குடும்பங்களாக வசித்து வருகிறோம்

இனியும் நாங்கள் கோழைகள் அல்ல நாங்கள் நாங்கள் கோலைகள் அல்லது கூட்டமும் அல்லச்சவாயன் கூட்டமும் நாங்கள் கோழைகள் அல்ல இனியும் நாங்கள் கோலைகள் அல்ல இனியும் நாங்கள் கோலைகள் அல்ல இனியும் நாங்கள் கூட்டமும் அல்ல அஞ்ச மாட்டோம் எவருக்கும் அஞ்ச மாட்டோம் எவருக்கும் அஞ்ச மாட்டோம் அரசியல் உரிமையை எங்கள் இலக்கே அரசியல் உரிமையை எங்கள் இலக்கு அரசியல் உரிமையை எங்கள் இலக்கல் அரசியல் உரிமையை எங்கள் இலக்கு அடையாமல் ஓய மாட்டோம் அடையாமல் ஓய மாட்டோம் அடையாமல் ஓய மாட்டோம் அடையாமல் ஓய மாட்டோம் அதற்கு துபா அதற்கு